Hi friends, welcome to our channel. எவ்வளோ காய்கறி வாங்கினாலும் சரி, கூட கூடையாக நிறைய காய்கறிகள் வாங்கினாலும் நம்மக்கிட்ட ஹேர்பின் இருந்தாவே போதும், நம்மளுடைய வேலைகளை நம்ம ஈஸியாக முடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்முடைய பணத்தையும் நேரத்தையும் அதிகமாக மிச்சம் பண்ணக்கூடிய யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு பவுல் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பவுலில் 1 டீஸ்பூன்லேருந்து 2 டீஸ்பூன் வரைக்கும் வினிகர் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் கொஞ்சமாக ஷாம்பு சேர்த்துக்கலாம். எந்த ஷாம்பு வேணாலும் சேர்த்துக்கலாம். நம்ம தலைக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஷாம்பு. இதில் 1/4 டீஸ்பூனுக்கு மட்டும் சேர்த்தா போதும். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணோன்னா அந்த ஷாம்பு எல்லா இடத்துலையும் நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகுங்க. இந்த டிப்ஸ் தெரிஞ்சு வச்சுருக்கிறதால கண்டிப்பாக நமக்கு ஒரு எமர்ஜென்சி டைமில் ஒர்க் ஆகும். இப்போ நான் இதை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை ஒரு சாதாரண பாட்டிலில் கூட அடைச்சி வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் சில வேளைகளில் நிறைய எறும்பு வந்துடும். அதுவும் இந்த மாதிரி கருப்பு கருப்பு எறும்புகள் வந்ததுன்னா அப்படியே கூட்டம் கூட்டமாக வந்துடும். கருப்பு எறும்பாக இருந்தாலும் சரி அல்லது சிவப்பு எறும்பாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையுமே இது நல்லா வேலை செய்யுங்க. இப்போ இந்த இடத்துல நிறைய கருப்பு எறும்புகள் இருக்குது. இப்போ நாம் வச்சுருக்கக்கூடிய இந்த ஸ்ப்ரே பாட்டில் இருக்கக்கூடிய தண்ணியை இந்த மாதிரி சும்மா ஸ்ப்ரே பண்ணி விட்டாவே போதும். நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்ட உடனேயே அந்த எறும்புகள் தெரிச்சு ஓடுறதை நாமளே பார்க்க முடியும். எந்தெந்த எறும்புகள் மேலே அந்த தண்ணி படுதோ அந்த எறும்புகள்லாம் அந்த இடத்துலையே செத்து போயிடுங்க. நிறைய எறும்புகள் இருக்குது, ரொம்ப தொல்லை பண்ணுது அப்படின்னா நாம் இதை செஞ்சிடலாம். உடனடியாக நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நிறைய பேர் எறும்பு பொடி கூட போடுவாங்க. அந்த மாதிரி நம்ம எறும்பு பொடி போடும்போது எறும்பு பொடிகளெல்லாம் அதே இடத்துல தேங்கி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எறும்பு பொடி அப்படிங்கிறது ஒரு விஷத்தன்மை உடையது. நம்ம வீட்டுக்குள்ளேயே அந்த எறும்பு பொடிகள் சுற்றி சுற்றி பறந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஸ்ப்ரே பாட்டில் இருக்கக்கூடிய தண்ணியை ஜஸ்ட் ஸ்ப்ரே பண்ணி விட்டாவே நமக்கு நல்லா சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். 5 நிமிஷத்துலேயே எறும்புகள் எல்லாம் இருந்த இடத்துலையே அப்படியே செத்து போயிடுங்க. ஒரு முறையாவது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். இன்றைக்கி நான் இட்லிக்காக மாவு அரைச்சி வச்சுருந்தேன். இட்லிக்காக மாவு அரைச்சி வச்சுருக்கும் போது நம்ம எப்போவுமே கையிலேயே கலக்கி வச்சுருப்போம். சப்போஸ் நம்மளால் கையிலேயே கலக்க முடியல அப்படின்னா இந்த மாதிரி சப்பாத்தி கட்டை வச்சு நம்ம கலக்கி வச்சாவே போதும், மாவு நல்லா சூப்பராக புளிச்சு வந்துடுங்க. இப்போது மாவு நல்லா அரைச்சிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சாச்சுங்க. இப்போ நம்ம 2 அகல் விளக்கு எடுத்துக்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய அகல் விளக்கு 2 அகல் விளக்கு எடுத்து இந்த மாவு மேலே இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாங்க. இப்போ இந்த மாவை இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். நைட்டு ஃபுல்லாக நம்ம இந்த மாதிரி வச்சாவே போதும், மாவு நல்லா புளிச்சிடும். நாம் இப்போ வச்சுருக்கக்கூடிய இந்த பாத்திரத்தில் 3/4 பாத்திரம் அளவுக்கு மாவு இருக்குது. நாம் இதில் அகல் விளக்கு போடுறதுக்கு முக்கியமான ஒரு காரணம் இருக்குது. என்னென்னா இந்த மாவு பொங்கி வெளியே வராமல் இருக்கிறதுக்காக தான் நாம் இந்த மாதிரி அகல் விளக்கு போட்டு வச்சுருக்கிறோம். நம்ம எடுத்து பார்க்கும்போது மாவு நல்லா புளிச்சிருக்கும். அதே சமயத்தில் மாவு பொங்கி வழியாமல் இருக்குங்க. நம்ம சின்ன பாத்திரத்தில் மாவு அரைச்சி வச்சாலும் கூட மாவு பொங்கி வழியாமல் இருக்கிறதுக்கு இந்த அகல் விளக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதே சமயத்தில் மாவும் நல்லா புளிச்சிருக்கும். இப்போ நான் ஒரு வெஜிடபிள் சாப்பர் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். காய்கறிகளெல்லாம் கட் பண்ணுறதுக்காக.
நிறைய பேர் வீட்டில் நம்ம வெஜிடபிள் சாப்பர் யூஸ் பண்ணுவோம். இந்த வெஜிடபிள் சாப்பரில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு சாப்பர் வாங்கணும் அப்படின்னா மினிமம் நம்ம ஒரு 3 மாதம் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறமா அந்த சாப்பரில் இருக்கக்கூடிய அந்த கயிறு அப்படியே பிஞ்சு போயிடும். இதை நம்ம தூக்கி போட்டுட்டு இன்னொரு சாப்பர் தான் வாங்குவோம். இப்படியே நம்ம ஒரு வருஷத்துக்கே 4-5 சாப்பர் கூட வாங்க வேண்டியிருக்கும். ஆனால் இனிமேல் நமக்கு அந்த பிரச்சனையே இருக்காது. இந்த சாப்பரில் இருக்கக்கூடிய இந்த மூடியை இந்த மாதிரி எடுத்து பார்த்தாவே போதுங்க, உள்ளே இருக்கக்கூடிய அந்த கயிறு நம்மளாலே பார்க்க முடியும். இப்போ அந்த பிஞ்சு போன கயிறு இருக்கிறத நமக்கே தெரியுது. இந்த கயிறை அந்த மாதிரி வெளியே எடுத்துட்டு நாமளாக ஒரு புது கயிறை உள்ளே மாட்டி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த கயிறு பிஞ்சு போகிற வரைக்கும் நாம் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நாமளே திரும்ப கயிறை மாட்டிக்கிறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் கூட. இப்போ அந்த பிஞ்சு போன கயிறை இந்த மாதிரி எடுத்துட்டு அதில் இந்த மாதிரி சின்ன சின்ன பார்ட் இருக்கும், அதை எடுத்துட்டு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு நைலான் கயிறை நம்ம போட்டு வச்சுக்கலாம். நைலான் கயிறுனா நம்ம இழுக்கும்போது ஒரு ஸ்ப்ரிங் மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த நைலான் கயிறு யூஸ் பண்ணிக்கிறோம். நம்ம அந்த மூடியை ரெண்டாக பிளவுபடுத்தி பார்க்கும்போது உள்ளே இந்த மாதிரி ஒரு சின்ன பார்ட் இருக்கும். அதை இந்த மாதிரி எடுத்துட்டு பார்த்தோன்னா கயிறு போடுற இடம் நம்மளாலே பார்க்க முடியுங்க. ஒரு தடவை இந்த வீடியோவை நம்ம ஃபுல்லாக அப்படியே பார்த்தாவே தெரியும் நமக்கு வெஜிடபிள் சாப்பரில் ஈஸியாக கயிறு மாற்றுறது எப்படின்னு நாமளே தெரிஞ்சுக்க முடியும். இந்த ஓட்டையில் போட்டிருக்கக்கூடிய இந்த கயிறு வெளியே வராமல் இருக்கிறதுக்காக இந்த இடத்துல 2 முடிச்சு போட்டு வைக்கணும். அப்போ தான் நம்ம போட்டிருக்கக்கூடிய கயிறு வெளியே வராமல் இருக்கும். நம்ம எவ்வளோ இழுத்தாலும் சரி இது சுற்றி சுற்றி தான் இருக்கும். ஆனால் இந்த கயிறு வெளியே வராமல் இருக்கும். இந்த கயிறுலையே இப்போ நாம் 2 முடிச்சுகள் போட்டாச்சு. அப்போ தான் இந்த கயிறு வெளியே வராமல் இருக்குங்க. இப்போ நாம் ஒரு தீப்பெட்டி எடுத்து இந்த மாதிரி பொருத்தி வச்சுக்கலாம். அந்த கயிறு வந்து அப்படியே உருகி போயிடும். நமக்கு ஜஸ்ட்டு சும்மா உருக்கி வச்சாவே போதும். இப்போ நல்லா டைட் ஆகிடுச்சு. நம்ம எவ்வளோ இழுத்தாலும் வராது. இப்போ நம்ம கரெக்டாக நம்ம கயிறு மாட்டிட்டோம். இப்போ அதே இடத்துல அப்படியே ஃபிக்ஸ் பண்ணி வச்சாவே போதுங்க. இந்த மாதிரி வச்சுட்டு அதை டைட் பண்ணி கொடுத்தாவே போதும், கயிறு வெளியே வரவே வராது. உங்கள் வீட்டில் வெஜிடபிள் சாப்பர் இருந்தது, அதில் இருக்கக்கூடிய கயிறு பிஞ்சு போச்சுன்னா ஒரு தடவையாவது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தடுத்த முறை நம்ம கடையிலேருந்து வெஜிடபிள் சாப்பர் வாங்கவே மாட்டோம். ஒவ்வொரு முறையும் கயிறு பிஞ்சு போகும்போது நாமளே புதுசாக மாற்றிக்கிடலாம். இப்போ இதில் ஆணி மாதிரி ஒன்று இருக்கும், அதை இந்த மாதிரி வச்சு இறுக்கமாக வச்சு விட்டாவே போதுங்க. அவ்வளோதான், நம்ம கரெக்டாக கயிறை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இந்த மாதிரி இதிலெல்லாம் வச்சுட்டு இதை இந்த மாதிரி டைட் பண்ணி கொடுத்தாவே போதும். நம்ம ஒவ்வொரு முறையும் கயிறை இழுக்கும்போது இந்த இடத்துல தான் அது சுற்றி சுற்றி வரும். கரெக்டாக நம்ம கயிறை உள்ளே மாட்டினதுக்கு அப்புறமா இந்த கயிறை அழகாக இழுத்து இந்த மாதிரி வெளியே எடுத்துடலாம். அதுக்காகவும் தனியாக ஒரு ஓட்டை மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த ஓட்டை வழியாக இழுத்து வெளியே எடுத்தால் போதும். இப்போ நம்ம கரெக்டாக இந்த மாதிரி ஃபிட் பண்ணி வச்சாவே போதும். இதில் நமக்கு எந்த விதமான ஆணியோ எதுவும் இருக்காது. சும்மா இந்த மாதிரி டைட் பண்ணாவே அதுவாகவே டைட் ஆகிக்கும். நம்ம வெஜிடபிளை சாப் பண்ணும்போது அதை இழுக்கிறதுக்காக ஒரு கொக்கி மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த கொக்கிக்குள்ளே நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த கயிறை போட்டுட்டு அங்கேயும் ஒரு முடிச்சு போட்டு விட்டோன்னா இந்த கயிறு வெளியே வராமல் இருக்குங்க.
இப்போ நம்ம உடஞ்சி போன இந்த வெஜிடபிள் சாப்பரை சூப்பராக சரி பண்ணிட்டோம். ஒரு தடவை நாம் இதை கரெக்டாக பார்த்து வச்சுருந்தாவே அடுத்தடுத்த முறை நம்ம வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது சரி பண்ணிக்கலாம். நான் இப்போ அதே வெஜிடபிள் சாப்பரில் போட்டு தான் அதே கயிறு வச்சு தான் இழுத்தேன். வெஜிடபிள் இந்த மாதிரி நல்லாவே சாப்பாகி கிடச்சிருக்குது. இந்த டிப்ஸை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம வெஜிடபிள் சாப்பரை தூர போடவே மாட்டோம், திரும்ப நம்ம காசு செலவு பண்ணவும் மாட்டோங்க. பொதுவாக நாம் எல்லாருமே தலையில் வைக்கிறதுக்காக தான் இந்த ஹேர் பின்னை யூஸ் பண்ணுவோம். இப்போ நான் இந்த மாதிரி 3 ஹேர் பின் எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு பதிலாக நல்ல மெலிசாக இருக்கக்கூடிய ஹேர் பின் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நாம் ஒரு பிளேடு ஒன்று எடுத்துக்கலாம். இந்த பிளேடை இந்த ஹேர் பின்னுக்கு உள்ளே இந்த மாதிரி மாட்டிக்கலாங்க. நல்லா மாட்டும்போது நல்லா பாதுகாப்பாக நம்ம கையை வச்சு மாட்டணும், அல்லன்னா அந்த பிளேடு கையில் அறுந்துக்கும். அதனால் ஸ்லேடை கொஞ்சம் நல்லா ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த பிளேடை உள்ளே வச்சோன்னா அப்படியே அமுங்கிடும். இது நல்லா டைட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக 3 ஹேர் பின் நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். இதுவும் நமக்கு எப்பயாவது ஒரு எமர்ஜென்சி டைமில் கண்டிப்பாக யூஸ் ஆகக்கூடிய ஒரு விஷயங்க. நாம் எங்கேயாவது வெளியே போகணுன்னா இதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் நாம் ஏதாவது காய்கறி கட் பண்ணணும், அந்த டைமில் நம்மக்கிட்ட கத்தி இல்லை அப்படின்னா கூட இதை ஈஸியாக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. சப்போஸ் நம்ம வெளியே எங்கேயாவது ட்ராவல் போயிருக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்மக்கிட்ட கத்தி இருக்காது, ஆனால் நம்மக்கிட்ட ஹேர் பின் இருக்கும். ஹேர் பின்னை தண்ணியில் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா பிளேடை இந்த மாதிரி உள்ளே மாட்டிட்டு நம்ம எவ்வளோ காய்கறி வேணாலும் ஈஸியாக கட் பண்ணி எடுக்கலாம். நம்ம சாப்பரில் சாப் பண்ணும்போது எவ்வளோ மெலிசாக நமக்கு காய் கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஈஸியாக நம்மளால் கட் பண்ண முடியுங்க. இப்போ நம்ம இந்த கேரட் கட் பண்ணும்போது பாருங்கள் எவ்வளோ அழகாக ரொம்ப சிம்பிளாக நம்ம கட் பண்ணுறோம் அப்படின்னு. கத்தியே இல்லாமல் கட் பண்ணணும் அப்படின்னா இந்த ஹேர் பின் வச்சு ஒரு கத்தி மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.